அம்மா வந்து முதல் பார்த்த மாதிரி அம்மா அப்பா இருக்கு பாக்க தெரியுமா?
அப்புறமா இது பண்ணி கூப்பிடுவோம்.
எது
என்னவே ஓகே.
அம்மா வணக்கம். முன்னுக்கு எடுத்து விடு.
முன்னுக்கா ஒரு ஆள் தெரியுது.
அவ்வளோ இருக்கேன்.
சொல்லே அப்படி இருக்கு.
சரி.
நீங்க நீங்களும் டெஸ்ட் பண்ணி பாப்பீங்க தானே?
ஆ ஆ என்னண்டு
டெஸ்ட் பண்ணி பா.
இங்கே இஞ்சால வந்து கறி வந்து எலும்பில் வச்சுக்கிடாங்க, கோழி எலும்பில் வச்சுக்கிடாங்க. இங்கே கிட்ட கொண்டு வந்து காட்டும்.
அது எலும்பு குழம்பு.
எலும்பு குழம்பு தெரியும். அதான்
உங்களுக்கு தெரியாது.
நார்மலாக வந்து இப்போ கொஞ்சம் இவ்வளோ காணும் என்ன உங்க நீங்கள் கவதான் சாப்பிடியே போடுறோட உனக்கு.
ஓ அதுதானா?
ஹாய் அவ்வளோங்க அவ்வளோங்க காணும் குழம்பு கொஞ்சம். ம் அப்படிதான் பைத்தியம் ஃபுல்லாக எலும்பு இது பாருங்க எலும்பு.
அது இப்போ ஸ்பெஷல்.
முஸ்லிம் கடை பெசல். எனக்கு விட்டது ரசம் போலோட.
மனுஷன் முஸ்லீம்.
ஏ எலும்ப காணையிலையே. காணையில எங்க எலும்பு சாப்பிடுற நேரம் பேசாம சாப்பிடலாம் தானே.
எலும்பு கரைஞ்சிட்டு.
எலும்பு தர நேரம் பிரச்சனை இல்ல.
ஹாய் ஹாயோ அனைவருக்கும் வணக்கம். நான் கயனன். நீங்க பாத்தீங்கன்னா அம்மா வந்து முதல் பார்த்த மாதிரி அம்மா அப்பா இருக்கு பாக்க தெரியுமா?
அப்பா
அம்மா வந்து வெளுக்கிட்டு வந்துட்டா.
ம்
என்ன செய்யற தம் ஆட்டா என்ன முறை அம்மா உங்களுக்கு?
மாமா என்ன உள்ள
மருமகனுக்கு வந்து இன்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா என்னன்னு சொல்றது எழுத்து நம்ம அம்மா. அப்போ அதனால வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் ஒரு வீட்டை தான் வந்திருக்கோம். அதாவது அவங்க வந்து ஒரு வாடகை வீட்டில் வந்து இப்போதைக்கு வந்து இருக்கிறார்கள். அப்போ அந்த வீட்டை தான் வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து வந்து நடக்க போகுது. இப்போ இன்னுமே வந்து இன்னும் துவங்கையில் வந்து எழுத்து வந்து நான் தான் வந்து சாட்சி செய்யணும்.
சாட்சி நீங்கள் காலம் வச்சது.
சாட்சி சைனுக்கு வந்து நான் என்ன என்ன தான் வந்து கூப்பிட்டது. அப்போ நான் தான் வந்து சாட்சி சைன் வச்சேன். அப்போ அதனால பார்த்தீங்கன்னா இன்னும் தான் வேலைக்கு வந்து சாப்பிட வேற சொல்லிக்கிறேன். அவதான் சாப்பிட தானே வேணும். இங்கே இதில் இதில் எல்லாம் என்ன சரி ஓகே. அப்படி இருக்க பார்த்தீங்கன்னா அப்போ நார்மலாக வந்து அவங்க வீட்டை வந்து நிற்கிறோம். உண்மைக்குமே நாங்கள் சும்மா நார்மலாக ஒரு வீடியோ வந்து எடுக்க போகிறோம். அதனால தான் வந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறோம். அதுக்கு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட சேனலுக்கு பெஸ்ட் டைம் வர நீங்கள் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்க பெல் பண்ண கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். அம்மாவுக்கு எப்படி இருக்கப்ப நிறைய நாளை இப்போ வந்து இப்படி வழுக்கிட்டு வந்தது?
இதுல நாற்பத்தெட்டு நாளே நம்ம வண்டையோட
சந்தோஷமா நாற்பத்தெட்டு நாளா?
நாட்டு நாள் ஆச்சு. அப்போ ஓகே, அப்போ இருந்த விட கொஞ்சம் சுகம் பெருசா கன தூரங்களுக்கு நடக்கல. அது இதுல கிட்ட தானே எங்களுக்கு இதுல இருந்து.
ஓ இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு நூறு மீட்டர் வரும்.
நான் மூன்று நாலு மாதம் சொல்லுங்க.
அப்போ எங்களோட வீட்டு இருந்து இங்கே வர்றதுக்கு என்ன நூறு மீட்டர் கிட்ட வரும்.
ஆ, வேறு நூறு மீட்டர்.
அப்போ நாங்கள் தெரியாது, அம்மா வந்து நடந்து தான் வந்த சித்தியாக்கள் அம்மாக்கள் அப்பாக்கள் எல்லாரும் வந்து நடந்தான் வந்தது. வந்த இடத்துல இப்போ எல்லாம் வடிவா வந்து சாப்பிட்டு இப்போ வடிவா வந்து முன் நின்று எடுத்துக்கொண்டு இங்கே பார்த்தீங்கன்னா என்ன காணுமே சாப்பாடு உரைக்குது உங்களுக்கு.
உரைக்குதா?
சில்லி பேஸ் வந்து கூட சாப்பிட்டீங்க உங்களுக்கு.
அம்மா இது சாப்பிட்டுட்டா கட்டச்சம்பி.
ஆ ஆ நான் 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 போடுறேன் சொல்லுங்க.
ம்
அப்பம்மா அது இது பண்ணி கொடுக்கும். என்னவே ஜோக்கே உரைக்கா?
ஜோக்கெட் பண்ணி கொடுத்தா தான் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்கும் என்ன.
ம்
ஓகே, இப்போ தொடர்ச்சியாக வந்து நாங்கள் இப்போ சாப்பிட்றது எல்லாம் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஓகே அம்மா போமே,
ஓ
ம் ம்
தொடர்ச்சியாக போமே.
சரி. ஓ அப்பா வீட்டை போறாரு.
அப்போ அப்பா எங்கே போறீங்களோ? அவசரப்பட்டு கொண்டு நிற்கிறார்,
அப்பா வீட்டை போறாரு.
வேறு என்ன?
நம்ம போய் கொஞ்சம் தலை தான் வருவேன் நான்.
கொஞ்சம் தலை வருவார்.
ம்
சரி, இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து அண்ணா கண்ட வீட்டை வந்து உள்ளுக்குள்ள வந்து போவோம். சரியோ அம்மா வணக்கம், எங்கேருந்து வாரீங்கள்?
வணக்கம், வாங்க. நாங்களும் எங்கட வீட்டே இருந்தான் வரோம்.
சீயா புதுவாகலா கிடக்கு. ஆ வணக்கம். ம் என்ன ம் ம் இங்கே யாருங்க நாங்கள் சாப்பிட இங்கே சாப்பிட என்ன வந்துடுவீங்களே நான் இங்கே என்னாலும் என்ன என்ன சாப்பிட என்ன என்ன அனிதா வணக்கம்.
இல்லை வேண்டாம்.
அனிதா வணக்கம். இந்த பாருங்க, இந்த உடுப்பு நான் தான் எடுத்து கொடுத்தேன் அனிதாக்கு. அனிதாக்கு நான் தான் எடுத்து கொடுத்தேன் அந்த உடுப்பு. வணக்கம், என்ன பேர் உங்களுக்கு? என்ன பேர்? அப்பா வணக்கம். சாப்பிட வந்த நீங்களா? ஆ சாப்பிட்டீங்களா நீங்கள்?
சாப்பிட்டேண்ணா. ஆ
ஓகே, நாங்களாம் இன்னும் சாப்பிடல.
அங்கே அம்மா அம்மா
ஆ பீஸை நாங்கள் பொட்டு வைக்கணுமா? மடியா வைங்க, மடிப்பா. அம்மம்மாவுக்கு பட்டை அடிச்சு விடுங்க.
செக்யூரிட்டி மேய கிடக்கு.
ம்
இப்படி வேலை இருக்காது.
ஓ
அங்க ராவ கண்டமே கிடக்கு.
அம்மா என் அத்தை என்ன வடியா பாருங்க, இந்த கடவுளே.
அத்தை வீட்டுக்கு வந்தாங்க, முன்னுக்கு வந்து பொட்டு வைக்கணும் எல்லாரும்.
ஆர்வெல்லாம் வைக்கிறேன்.
ஆ நாங்களே வச்சுட்டு வரோம்.
ம் சசியா வாங்க.
இங்க மாப்பிள்ளைய பாருங்க, ஒருக்கா மாப்பிள்ளைய காட்டிட்டு இங்க வேணும்.
ஓ எந்த கடவுளே,
மாப்பிள்ளைய பார்த்தீங்க அங்க முன்ன சொல்லி கொண்டு இருக்கோம் எல்லாருக்கும்.
நினைக்கல தெரியுமா அவன் இப்படியாண்டு தெரியுமா?
மாப்பிள்ளைய காட்டல பொம்பளைய காட்டல.
டையை கொஞ்சம் முன்னுக்கு எடுத்து விடு.
புதுசா ஒரு ஆள் வந்து தெரியுது எங்க டீமுக்கு அங்காள்.
ம்
இந்த டைக்கும் நீங்கள் இப்படி தானுங்க கூட உனக்கு வெளியில.
நான் நான் சொன்னா தானே எவ்வளவு இருந்தாலும் இப்ப வரைய சொன்னாலும் உண்மையில வடிவ பாக்கி பாருங்க, அவ்வளவு ஆசையா கிடக்கு தெரியுமா?
இல்ல அது கூட உண்மையா இல்ல, சும்மா தான் நம்ம
சத்தியா சொல்லி கொண்டு நாங்க.
நான் சொல்லுவேனோட அப்படி.
வாங்க நீங்க சாப்பிட.
ம் ம் அங்கே சாப்பாடு நமக்கு பா பா பார்ப்போம்.
அது மேக்கப் பண்ணு.
மாமா மாமா மா வணக்கம். என்ன மாதிரி சாப்பாடெல்லாம் ரெடியோ?
ஆ சாப்பிட்டு நிற்கிறோம்.
ஆ அங்கால அங்கே எங்கட அண்ணாக்கள் சாப்பிட்டு கொண்டு நிற்கிறவங்க தெரிஞ்சாக்கெல்லாம் செட்டுக்காரன்னு.
செட்டுக்காரன் அண்ணன், செட்டுக்காரன். இவரை இவரை இரவில் பார்த்தா மணி ஆடுவார் அந்த
அப்பா டான்ஸர் என்ன?
டான்சர் வடமராட்சி
ஓ ஓ எப்படி சாப்பாடு இருக்கு சரிண்ணா?
எங்களை பார்க்க அப்படி அப்படிதான் சாப்பாடு உண்மையாவே
சாப்பாடு எப்படி இருக்கு? வேற லெவலில் இருக்கேன்.
வேற லெவல்.
சொல்லே இல்லாது அப்படி இருக்கு.
சரி.
நீங்க நீங்களும் டெஸ்ட் பண்ணி பாப்பீங்க தானே?
ஆ ஆ என்னண்டு எப்படி?
டெஸ்ட் பண்ணி பாருங்க. நீங்களும் பாப்பீங்க, ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க.
அதுக்கு முதல் என்னென்ன சாப்பாடு இது?
நீங்க பாருங்க.
என்ன என்ன சில்லி பேஸு, ரைஸு, அடுத்தது ஒரு சிக்கன் என்ன?
ரைஸ், சிக்கன், சிக்கன் மற்ற முட்டையும் இருக்கு.
ம் இங்கெல்லாம் பாருங்க கொஞ்சம் முட்டை.
முட்டை சாப்பிட்டேன்.
ஆ முட்டை சாப்பிட்டீங்களே?
அது முட்டை சாப்பிட்டு உங்களுக்கு காட்டே இல்லை.
ஆ சரி ஐயா. இங்கே பார்த்தீங்கன்னா முட்டையெல்லாம் அவிச்சு கோதெல்லாம் அமைச்சு கிடக்குது. ம் கமராக்காரர் எல்லாம் எங்கிட்ட தெரிஞ்ச பொடி எல்லாம் இங்கே வேறு கமராவோட நிற்கிறார். சாப்பிட்டீங்களா நீங்கள்? ஆ எங்களை வேறு ஃபோட்டோன்னு எடுத்து விடுங்க என்ன கடைசியில் என்ன எங்களை நாங்கள் சாப்பாடு பக்கம் காட்டுவோமா? சரி இதெல்லாம் அந்த இருந்தெல்லாம் சாப்பிட்றதுக்கெல்லாம் ரெடியாக எல்லாம் வச்சு கிடக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரைஸ் எல்லாம் வந்து போட்டது. இங்கே மேல் மிச்சமாக வந்து ரைஸ் எல்லாம் இருக்குது. இங்கே வருவோம். இங்கே இங்கால வந்து கறி வந்து எலும்பில் வச்சு கிடக்கு, கோழி எலும்பில் வச்சு கிடக்கு. இங்கே வரும். இங்கால வந்து சில்லி பேஸ்ட். இது நான் தான் வந்து செய்தேன். நான் சொல்ல சொல்ல செய்து கொடுத்தேன். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோமா. இங்கே முட்டையெல்லாம் வச்சு கிடக்கு. அம்மாவும் சாப்பாடு போடுறீங்களே அம்மம்மா, முட்டையை வைங்க, அது அவையலுக்கு அம்மம்மா புதுசாக வாராக்களுக்கு என்ன நீங்கள் முட்டை அடிப்பீங்க?
அப்பதான் வைக்கா விட்டுருப்போம் வச்சுக்கிற சாப்பாடு.
ஆ அம்மா சாப்பிடலாமா நீங்கள்?
ஒரு நாளைக்கு சாப்பிட்டு பார்ப்போம்.
ஆ இதில் இருந்து சாப்பிடலாம் தானே, நல்ல இடம்.
ஒரு நாளைக்கு தான்.
இதில் இருங்க
நான் சாப்பிட போட்டோ எடுத்தா தான் நான்
சொல்லுங்க.
விட்டுட்டு போயிடுவேன். எடுத்தா
இப்போ இல்லை, இப்போ தானே வந்த வேணும். எழுத்துக்காரரே இப்போ தான் வந்த வேணும்.
முட்டை குழம்பு
முட்டை விட போய் இருங்க அம்மம்மா, இருங்க. அதான் கதிரை இருங்க ஓடிவா.
நான் போட்டு வா. அப்போ இருங்க இருந்து சாப்பிடுங்க.
இங்கே இருங்க, ரைஸை பாருங்க எப்படி இருக்குன்னா.
நான் சாப்பிடுவேன்.
இஞ்சால வந்து சில்லி பேஸ் முட்டை எல்லாம் வச்சு கிடக்கு.
மாமா சாப்பிட்டீங்களா?
அப்பா வாங்க, அப்பா வாங்க, வாங்க வாங்க,
மாமா சாப்பிட்டீங்களா? வாங்க.
கொஞ்சம் இருங்க வாங்க.
ஆமாம் கறி போட்டு தரட்டேன் உங்களுக்கு கொஞ்சம். ஏ தாத்தா வாங்க சாப்பிடுங்க. தாத்தா வாங்க.
ஆ
வாங்க மாமா.
ஆமாம் போட்டு கொடுங்க.
கொஞ்சமா போடுங்க.
ஓ ஓ இதில் இருக்கலாம் தாத்தா இருங்க.
இதுல இருக்கலாமா?
வெறானவங்களுடைய தாத்தா சரியோ?
சாப்பிடுங்க.
கொஞ்சமா போடுங்க.
நான் நான் உங்களுக்கு சொல்லி
ஓ
கொஞ்சம்.
என்னண்டு?
நான் சாப்பிட்டுங்க. அப்பா சாப்பிடுங்க.
ஓ ஆ அப்போ சாப்பிட்றேன் கொஞ்சம் போடுறா, கொஞ்சம் சாப்பிடுங்க சாப்பிடுவோம்.
நன்றி.
ம் சரி.
ஓகே பார்த்தீங்கன்னா இப்போ நான் இனி தான் வந்து சாப்பிட போகிறேன். இங்கே வந்து முட்டையெல்லாம் வச்சு கிடக்காம மஞ்சள் போடுறது உங்களுக்கு. ஏ முட்டை இதுக்குள்ளே வச்சு போடு, மஞ்சளை போட்டு சாப்பிடுவோம்.
ஐயா இதுக்குள்ள முட்டை வச்சு கிடக்குது ஐயா.
தாத்தா ரெண்டு முட்டை சாப்பிடாத பிறகு அடிக்கிறாங்க.
நீங்கள் இதுல இதை இதை வையுங்க, கையுங்க கிடக்குறது.
என்ன ஆமாம்மா கிட்ட கொண்டு வந்து காட்டும் கொஞ்சம்
அது எலும்பு குழம்பு.
எலும்பு குழம்பு தெரியும். அதான்
உங்களுக்கு தெரியாது.
நார்மலாக வந்து இப்போ கொஞ்சம் இவ்வளோ காணும் என்ன உங்க நீங்கள் கவதான் சாப்பிடிய போடுறோடா உனக்கு
ம். ஓ அது என்ன வேணும்?
எலும்பு குழம்பான எலும்பை காணுங்க. ஃபுல்லாக எண்ணெய்டாப்பா தெரியுமா? ஃபுல்லாக வந்து எண்ணெய் இல்லை. அவர் வந்து நிற்க நிற்க மாட்டார். ஆமாம்மா, என்ன தனியாக வச்சு சாப்பிட்றீங்க? சரி ஓகே. இவ்வளோ தான் வந்து என்னுடைய வந்து சாப்பாடு. இதை தான் இப்போ நான் சாப்பிட போகிறேன். இதை வந்து சாப்பிடுவேன். ஆமாம், இருங்க ஒன்று இதில் விட்டு சாப்பிட்டானோ?
ஓ.
அது அண்ணா
சாப்பிடுங்க. நல்லா இருக்கு.
வீடியோ கட் பண்ணினா கொஞ்சம் போகும். இது மூடி விடுங்க, அம்மா இருக்க மூடி விடுங்க.
ஓ
அம்மாவுக்கு
இன்னும் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன் அப்பா சாப்பிட்றேன். நம்ம கொஞ்சம் பொரிச்சு கப்பு சூடாகிறது அதையும் முடிக்குமா சொல்லுங்க.
அதை போட்டுருங்க.
ம்.
ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து சாப்பிட்டாச்சு. என்ன மாதிரி முன்னின்ற கூட எடுக்கல.
அது வந்த வேலையே
இங்கால பார்த்தீங்கன்னா அம்மு வந்து பாருங்க நடக்குது விளையாட்ட. அம்மு அஞ்சு ஆக்கள் வாரது கூட பேர் வாரது தெரியாது.
இல்ல
கொஞ்சமா சாப்பிடுங்க.
இல்ல வந்த வேலையோட நான் பார்த்துட்டு தான் முன் இன்டர்வியூ எல்லாம் எடுப்பீங்க தானே?
அதான் முதலாவது சாப்பாடு தான் நம்ம அது கூட அம்மா போட ஆசையாக கிடக்கு.
அதுதானே.
அம்மா கொஞ்சம் போடுவாங்க கூட கையால பசித்து கொண்டு வாப்போம்.
அம்மா எனக்கு சாப்பிடு.
பாய் அவ்வளோங்க அவ்வளோங்க காணுங்க குழம்பு.
என்ன வரும் குழம்பு வச்சுக்கிறீங்க?
ம் அப்படிதான் பாய்ச்சியும் ஃபுல்லாக எலும்பு.
என்ன
இது பாருங்க எலும்புல வாய்ச்சிங்க குழம்பு.
அட அப்படியா?
ஆ
அட நீங்க கடை எடுப்பு எடுத்திருக்கீங்களா?
அப்படி சரியே கிடக்கு ஆச்சு.
ஆ ஆ
வெறும் குழம்பு தான் வருது. ஓகே,
ம் பாய் காணும். நீங்கள் சாப்பிடுங்க
எனக்கும் ஒரு சிக்கன்.
சாப்பிடு.
போக போறேன்.
சரி, நாங்கள் வந்து சாப்பிட்டு முன்னொன்று வந்து எடுக்கணும்.
அதான் மூன்று கௌதம் எடுப்போம்.
போதுமாடா.
என்ன?
போட்டோ போட்டோ எடுத்துட்டு அப்பா போக போறேன்.
ஆ
ம்.
ஓகே. இப்போ நாங்கள் தொடர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா அப்பா வந்து வீட்டை போகிறீங்களே, நீங்கள் வந்து வீட்டை போங்க.
ஓ, நான் போட்டு வா.
நாங்கள் உள்ள வந்து நார்மலாக வந்து என்னன்னு சொல்கிறது, நாங்கள் வந்து இப்போ ஃபோட்டோ எல்லாம் வந்து எடுத்து கொண்டு இருக்கணும்.
வருவேன் வருவேன்.
நாங்கள் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதானே. அப்பா அப்பா நீங்கள் போயிட்டு வாங்க. அம்மா நிற்க போறீங்களா நீங்கள்?
வித்தியாசம் சாப்பிட்டு கொண்டிருக்கேன்.
ஓ அங்கே பார்த்தீங்கன்னா பேசன் வந்து ஒரு சாப்பிட்டு சாப்பிட்டு வீடியோ கால் காய்ச்சி கொண்டு நிற்கிறாரு என்ன? சரி, நாங்கள் இப்போ தொடர்
இவ்வளோ இப்போ இவ்வளோ இப்போ ஜஞ்சி இதோட
சரி, நாங்கள் இப்போ ஃபுல்லாக போவோம்.
சரி, ஜான்சி என்ன செய்றீங்க?
சாப்பிட்றேனுங்க, எனக்கு சாப்பிட விட மாட்டேன்.
ஆ, வந்த உடனே சாப்பாடா? பொம்பளை அப்படியே பார்த்தேன் நீங்களோ?
ஓ, அவைகளுக்கு கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு தான் இங்க.
என்ன சொன்னீங்க?
அதாச்சும் சொன்னீங்களே, அதாச்சும் சொன்னீங்க.
கங்க்ராச்சுலேஷன்.
விமானாங்க எங்க சாப்பாடு கொடுக்க இல்லை, முட்டை இல்லைன்னு வந்துட்டாங்க.
நாங்கள் புற புறதான் சாப்பிடுவோம்
அவர் ஆறுதல் அங்கால கறி ஸ்பெஷல் அம்மாவை
ஸ்பெஷலா.
ஆட்ட அதுக்காண்டியா?
எலும்பு குழம்பு செய்யணும் அப்புறம்.
எலும்பு குழம்பு.
எலும்பு குழம்பு செய்யணும் போல.
உண்மையாக தான்.
இல்ல உண்மையிலே எலும்பு குழம்பு தான் இது.
ஓ,
அது அங்க முஸ்
உங்களை விட்டதா தானே.
அது இப்போ ஸ்பெஷல்.
முஸ்லீம் கடை ஸ்பெஷல்.
அக்கா எனக்கு விட்டது ரசம் போல.
ஏ எலும்ப காண இல்லையே.
முஸ்லீம்
காலையில இங்க
எலும்பு சாப்பிடுற நேரம் பேசாம சாப்பிடலாம் தானே.
எலும்பு கரைஞ்சிட்டு
எலும்பு தர நேரம் ரச்சிதெல்லாம் தானே. ஏன் இப்படி கஞ்ச வேலை செய்றீங்க?
ரச்சிய சோத்துக்குள்ள போட்டாச்சு.
நாங்கள் அப்படித்தான். எப்படி இப்படி கதைப்பாருன்னா நாங்க வின்சு சுக்குவ வச்சிருக்கிறோம்.
சுக்குவ வச்சிருக்கோம். அப்ப கயந்தண்ணா காணையில எங்க
என்னன்னா ஒரு மீட்டிங் அலுவலாக போட்டேன்.
அலுவல அவசரமா போட்டேன்.
அது சின்ன மீட்டிங் ஆமாம்.
கவுந்தா
ஓ
நீங்க மட்டும்தான் மேய்ப்பீங்க எலும்பு கறி.
கௌசியன் அந்த விஷயங்கள் வந்து மிஸ்டர்
எஸ் எஸ் எஸ். எங்கட விட்ட இருக்க மாவுள் மாதிரி இல்ல எங்களோட.
இதோ உங்களோட வீட்டை உங்களோட விட பார்த்துட்டு தான் வந்து இங்க ஒட்டினேன் வேணும் முட்டானு முட்டாச்சு.
ம்
காணும் சாப்பிடுறது.
ம் ஓ
எடுக்காத.
அங்கே
மூளை அதில் மாட்டேன்.
எவ்வளோ ரச்சியண்ணா எப்படி
மேலே என்ன அப்படி அதில் என்ன விஷயம் உனக்கு? நான் போட போட எல்லாத்தையும் எடுப்பேன்.
பார்த்தீங்கடா அண்ணா காண்டி கொஞ்சம் ஸ்பெஷலாக போடணும் வேணா அண்ணா.
அவனை
எவ்வளோ ரச்சி அம்மோ.
இந்த எத்தனை அஞ்சு பேர் கேட்ட மாதிரி தான் போடுறேன்.
ஓ
ரைட், போட்டா கதர்ப்போம். அத்தான் சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் தான் சாப்பிடுவேன்.
கொஞ்சம் முட்டை இந்த கறியெல்லாம் நல்ல வடியாக போட்டாச்சு. சோறு கொஞ்சமாக தான் சாப்பிடுவேன். முட்டையெல்லாம் நல்ல வடியாக பாடா போட்டாச்சு.
சோறு கொண்டுறோம் கோயில்.
ஓ
இல்லை, அங்கே போட தேவையில்லை எங்களுக்கு.
மலைச்சாரல்
அளவு கணக்கு என்ன போகிறாங்க. நீங்கள் எப்போ பழக போறீங்க?
தான் எல்லாம் ஊசி போடு வடையா போடு.
இது கட்டச்சம்பளம் என்ன
பள்ளிக்கூடத்து பாட்டு போடுவீங்க நாளைக்கு.
சோசு ஊத்துற போடலாம். உங்க வீடு கூடிப்ப
எங்க
அண்ணா அந்த அடிக்க
ஒன்பது மணி மட்டும் படுத்து கொண்டு இருக்க வேண்டிய
ரச்சி போட இல்லையோ?
போகிறோம், கண்டிப்பாக போகலாமா?
பாத்தி இவ்வளோ நேரம் ரச்சி ஓட மறந்துட்டேன் பாத்தியோ.
எனக்கு கண்டிப்பாக போகிறோம்.
ரச்சியை பாருங்க என்ன தூரா இருக்கு.
மலைச்சாரல்
முட்டை அடிச்சு ஊத்திங்க.
வீட்டை போனா ஆ
போடா.
எப்படி மிரட்டுற போன் போடுறான்டா டேய்.
ஓ ரைட்டாம்மா.
அண்ணா அப்படி இருக்கு.
நல்லா இருக்கா? நீங்களும் மேலே உங்களோட வீட்டு விசேஷங்கள் அண்ணாவோட தொடர்பு கொள்ளலாம்.
தொடர்பு கொள்வோம் என்ன?
ஆ வந்து பாடா போட்டு தருவேன்.
ஓ நீங்களும் வந்தா சரி.
நாங்க வருவோம் தான் பக்கத்துல நிற்கிறேன்.
என்ன ரேட்டு என்ன மாதிரி? அண்ணா ரேட் என்ன மாதிரி அண்ணா? பார்த்து கைச்சு எடுப்பீங்க. ரேட் சொன்னா அப்புறம் சனம் பிடிக்காது.
பார்த்து நேரடியா அது அரிசி கேட்ட மாதிரி தான்.
ஓ ஒரு கிலோ அரிசி எவ்வளோ ஆகுது?
எத்தனை ராக்கள்
வேற வாசி
சரி சரி, இனி நாங்கள்
சாப்பிடு
ம் பார்த்தீங்கண்டா சாப்பிட்டு கொண்டு இருக்கேன்.
சாப்பிடு பார்ப்போம்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கு சாப்பாடு.
எப்படி அப்படியே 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 நல்லா இருக்கும்.
நான் நானும் ஒரு நாள் எப்படி இருக்கு சாப்பாடு?
போட்டுக்கார இன்னும் சாப்பிட முடியல. அதுக்குள்ளே சுத்திட்டு ரெண்டாம் ட்ரிப் வந்துட்டான் வீடியோ எடுக்க. கொல்ல போற நாள் அண்ணில அவ்வளவு வாசம் ஓடி தெரியுதான்.
ஏ இப்போதான் கொத்து போடுற பார்த்துட்டு வர அண்ணா தனக்காண்டி ஸ்பெஷலாக போடுறாங்க கொத்து.
கொத்து போடணுமா?
கொத்து இல்லை, ரைஸ் ஸ்பெஷலா.
எனக்கு ஒரு அதிசயமா இருக்கு தெரியுமா? கௌசி ஒரு நாள் கூட வீடியோக்கு இப்படி கேட்சது இல்லை, என்டே கேட்கிறார்.
அது அண்ணி இருக்கிற என்னடா சாப்பிட்டியா?
ம் ஓ
என்ன கேட்கல பார்த்தீங்களா?
ம் அண்ணா
உங்களை கேட்டு சாப்பாடு தீட்டியே விட்டேன்.
ஓ
முன்ன ஓடிட்டேன்.
கட் பண்ணு கட் பண்ணு.
என்ன செய்வ?
சசியா சாப்பிட்றீங்களோ?
ஓ,
நல்லா இருக்கே சாப்பாடு.
டேஸ்டா இருக்கு.
கறி விட இல்லை நீங்கள்
எனக்கு கறி பிடிக்காது, உரைக்கும்.
பிடிக்காதோ? உரைக்குமே. என்ன சொல்றீங்க?
இப்பதான் சொன்ன கேட்டேன், மூணு தடவை சாப்பிட்டு நான்
இதோட நாலாம் தரம் சாப்பிடலாம். என்ன சசியா? ஆள் சின்ன ஆள் தானா?
சின்னானாலும் கேரம் பெருசு.
உங்களுக்கும் பசிக்குதே.
வாங்க.
போட்டம் போட்டு
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு. சரி சாப்பிட்ட அப்புறம் சொல்லுங்கண்ணா.
இது வந்து பொம்பளைண்ட வீட்டுக்காரர் சரியோ பொட்டுவல் வை விடுது பாருங்க. மாப்பிள்ளை நிற்கிற மாப்பிள்ளைய என்ன வரவேற்கின்றனர்கள். ஏறவண்ணா வெக்கப்படாங்க ஏறவண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ புது வேண்ட அக்காண்டா சொந்தக்காரரான வேல் எல்லாம் வந்து நிற்கணும். வேறுங்க இதான் வந்து பார்த்தீங்கன்னா செய்த டெக்கரேஷன் பாருங்க. இதான் வந்து டெக்கரேஷன் இப்படி வடிவாக இருக்கணும். வேறு என்ன இன்னும் ஹோல் ஆக்கெல்லாம் நிற்கணும். இந்தியாவில் வந்து சாப்பிட்டு கொண்டு நிற்கணும். எல்லாரும் இந்தியாவில் சாப்பாடை வந்து கொடுத்து கொண்டு நிற்கணும். அம்மாக்கெல்லாம் வந்து கொடுக்கணும் சாப்பாடு. இங்கே வேறுங்க.